அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஜன்னத்தே கலாம் வ மக்ஃபிரத்தே மகாம் வ நூரே அஜ்சாம் வ தீனே இஸ்லாம். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மத் வ அலா ஆலி முஹம்மத் வபாரிக் வஸல்லிம் அலைஹி. அல்லாஹும்ம ஹப்லனா ஈமானன் வ இஸ்திகாமத்தன் வ அஃபுவன் வ ஆஃபியா. அல்லாஹும்ம இன்னா நஸ்அலுக்கல் ஹுதா வத்துகா வன்னுகா வல் அஃபாஃப வல் கினா. ஜஸல்லாஹு சய்யிதனா வ நபிய்யனா ஹபீபினா முர்ஷிதினா வ மௌலானா முஹம்மதுர் ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னா கைரம் பிமா ஹுவ அஹ்லுஹு. அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மத் அதத ஹல்கிஹி வ ரضா நஃப்ஸிஹி வ இذنة அர்ஷிஹி வ மிதாத கலிமாத்தி. சுப்ஹானல்லாஹி வ பிஹம்திஹி அதத ஹல்கிஹி வ ரிதா நஃப்ஸிஹி வ இذنة அர்ஷிஹி வ மிதாத கலிமாத்தி. அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் நபியில் உம்மி வ அலா ஆலிஹி வ ஸஹ்பிஹி வஸல்லிம். அம்மா பஅத். ரதீனா பில்லாஹி ரப்ப வ பில் இஸ்லாமி தீனா வ பி முஹம்மதுர் ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வ ஆலிஹி வஸல்லம் நபியன் வ ரசூலா. அஊது பில்லாஹி ஸமீஉல் அலீம் மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஃபத்லி பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இன்னல்லதீன லா யர்ஜூன லிகானா வரது பில் ஹயாத்தித் துன்யா வத்மஅன்னு பிஹா வல்லதீன ஹும் அன் ஆயாத்தினா காஃபிலூன். உலாயிக மஅவாஹுமுன் நார் பிமா கானு யக்ஸிபூன். நிறையுடைய வாழ்வளித்து நெடுநிலத்தை காப்பதற்கு மறையளித்த இறைவனுக்கே மாபெரும் புகழ் அனைத்தும். அல்ஹம்துலில்லா, சுபஹானல்லாஹ், அல்ஹம்துலில்லா, அல்லாஹு அக்பர், லாக் லாக் சுக்கூர். செல்வ சொற்காய் பெருத்தோடிய கருணையின் உள்ளம் காரூண்ய நபி சையதுல் காயினாத் முஹம்மதுல் முர்த்தலா அஹமதுல் முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஆலிஹி வஸல்லத்துடைய அருளும் ரஹ்மத்தும் கிருபையும் நிஅமத்தும் சாந்தியும் முழு உலகிற்கும் உண்டாகுவதுடன் அனைத்து நலமும் வளமும் பெற்று வாழ ஏந்தல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துடைய ஷஃபாத்தும் கருணையும் அன்னாரின் பரிசுத்த மனைவிமார்கள், உத்தம சத்திய சகாக்கள், கிளையார்கள், நம் முன்னால் வாழ்ந்து மறைந்த சித்திகீன்கள், சாலிஹீன்கள், நம்முடைய பெற்றோர், உற்றார், உறவினர், மூதாதையர்கள், பிள்ளை குட்டி, பேரம்பேத்தி, மனைவி, மக்கள், முழு உலக சமுதாய மக்களின் மீதும் ஹிதாயத்தும் நிஅமத்தும் அஃபுவும் ஆஃபியத்தும் ஷஃபாத்தும் கிடைக்கட்டுமாக. இஸ்லாமிய வாலிப தோழ தோழிகளே, நல்லுள்ளம் படைத்து நாயகனின் சொல்லை சிரமேற்கொண்டு செய்துல் சர்தார் காயினாத் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை முழுக்க பின்பற்றக்கூடிய தேட்டமும் நாட்டமும் ஓட்டமும் உள்ள ஹக்கீக்கத்தில் ஹக்கை எடுத்து நடக்கக்கூடிய உண்மை விசுவாசிகளான மூமினின் மூமினாத்துக்களே, வெளிவேஷம் நீக்கி உள்வேஷத்தோடு வாழ அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் அருள் பாலிக்கட்டும், நல்லருள் சொரியட்டும். மாணவியின் ஷஃபாத்தும் ரஹ்மத்தும் கருணையும் கிருபையும் இன்றும் என்றும் அன்றும் கியாம நொடி நாள் வரை முழு உலக நிலைகளிலுமே அல்லாஹ் நமக்கு அருள் மாறி பொழியச் செய்வானாக, ஷஃபாத்து கிடைக்கச் செய்வானாக. அல்லாஹ் நமக்கு குர்ஆனை அருளி இருந்தாலும் குர்ஆனில் பல்வேறான இடங்களில் என் உயிர் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஆலிஹி வஸல்லம் அவர்களை பின்பற்றும்படியான ஒரு அறைகூவல் இடுகின்றான். முழுமையாக ரசூலை பின்பற்றி ரசூலுக்கு மதிப்பை கொடுத்ததற்கு பிறகுதான் தன்னை அல்லாஹ் இணைக்கிறான். இது அநேக நிர்மூல மூடிகளின் கண்கள் பஞ்சடைத்திருப்பதால் தெரிவதில்லை. வமன் யுத்திஇ ரசூல் ஃபக்கது அத்தா அல்லாஹ் ஃபத்தகுல்லாஹ வாத்திஊன் வத்தகுல்லாஹ மஸ்ததஅதும் வமா தௌஃபீகி இல்லா பில்லா போன்ற ஆயாத்துக்களின் கருத்துக்களை மானிட சமூகம் சிந்திக்க கடமைப்பட்டிருக்கின்றது. நாமெல்லாம் ஓர் அடியின் கீழ் பாபா ஆதம் அலைஹிஸ்ஸலாம் கொண்டு ஈசா ரூஹுல்லா வரை என் உயிருக்கும் மேலான முஹம்மது அல் முர்த்தலா அஹமது அல் முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஆலிஹி வஸல்லம் வரை எல்லா நபிமார்களையும் நபி என்று ஏற்றுக்கொண்டிருக்கின்றோம். ஆனால் நமக்கு வழிகாட்டக்கூடிய நபி உத்தம தூதர் கடைசி நபி பிஹக்கி லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்று நாம் மொழிந்திருக்கின்றோம். நம்முடைய மூதாதையர்கள், பெற்றோர்கள், உற்றார் உறவினர் சுன்னத் வல் ஜமாஅத்துடைய அகீதாவில் நமக்கு ஏவப்பட்ட குர்ஆன், ஹதீஸ், இஜ்மா, கியாஸின் கொள்கை பிடிப்புகளை சரியாக நமக்கு கற்றுக் கொடுத்துட்டு போனாங்க. ஒரு 20 ஆண்டுக்கு முன்னால் வரை சுன்னத் வல் ஜமாஅத்துடைய அகீதாவின் வரைபடங்கள் மும்முனையிலும் செயல்பட்டது. அந்தந்த மாதங்களில் காலங்களில் என்ன செய்ய வேண்டுமோ அதையெல்லாம் நம்முடைய பெற்றோர்கள், உற்றார் உறவினர், மூதாதையர்கள் செய்து வந்தார்கள். ரபியுல் அவ்வல் மாதம் வந்துவிட்டால் பிறை 1 முதல் மாநபியை புகழாத வீடுகள், இடங்கள், தெருக்கள், முகடைகள், பள்ளிகள் இல்லவே இல்லை. ஆனால் அது அத்தனையும் சுருட்டி கபரிஸ்தானிலே புதைத்து விட்டார்கள், விதைத்து விட்டார்கள். அதனால என்னவோ நமக்கு எதிரியான மார்க்கத்தை புரியாதவர்களெல்லாம் மார்க்க தீர்ப்பு வழங்கும் நிர்மூட புகையான் கரையான்களாக ஆகிவிட்டாங்க. தமிழில் குரானை படிச்சுட்டா எதை வேணாலும் சொல்லலாம்னு அர்த்தம் இல்லை. 10 ஆண்டுகள் ஓதி முடித்து அதனுடைய நுட்பங்களை அறிந்தவர்கள் அஞ்சுறாங்க. இமாம்கள் கூட ஒரு கருத்தை சொல்லிட்டு, 4 பெரும் இமாம்கள் மேதைகள், இஸ்லாத்தின் லகடுகள், வல்லாஹு ஆலம்பி முராதிஹி என்று தான் சொல்லுவாங்க. இதனுடைய கருத்து அல்லாஹ் மாத்திரம்தான் அறிந்தவன், ரசூல் அறிந்தவர்கள்.
அல்லாஹ் சொல்கிறான், பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம், வத்தகுல்லாஹ் வ யுஅல்லிமுகுமுல்லாஹ். அல்லாஹ்வை அஞ்சு, நான் கற்றுத்தர்றேன்றான் அல்லாஹ். நிர்மூட முடிய 3 நாளில், ஒரு நாளில், 1 மணி நேரத்தில் எல்லாத்தையும் கற்றுக் கொடுத்துருதான். டேய், 1 மணி நேரத்தில் கொள்ளைக்கு இருந்துட்டு குண்டி கழுவிட்டு வர்றதுக்கு கூட அரை மணி நேரத்துக்கு மேலாகுது. ஒரு அரை மணி நேரம், 1 மணி நேரம் ஒரு நாளில் நீ என்னத்தை கற்றுக்கிற போகிற? அறிவை இழந்து சொரிதலின் மூலமாக ஆ என்று கொட்டாயி விடக்கூடிய, பிரமிக்கக்கூடிய ஒரு வாழ்வு, அழி வாழ்வை நோக்கித்தான் இன்னைக்கு நாம் போய்கொண்டிருக்கோம். படர்நிலை என்னும் தோரணம், பார்த்தால் நம்மை ஈர்க்கும் கசப்புத்தன்மை, இந்த 3 தான் நம்மளை இன்னைக்கு இழுத்துக்கிட்டு இருக்கு. இது என்னன்றதை நீங்கள் கண்டுபிடிங்க. இந்த 3 சொன்னதை நமது வாழ்வின் அடையாளங்கள் எல்லாம் அங்கங்களை ரணமாக ஆக்கி கொண்டிருக்கின்றது. அதனுடைய துணிதான் ஃபிரௌன் ஹாமானுடைய வாழ்வு இன்னைக்கு நாம் தேடிக்கொண்டிருக்கோம். அவர்களெல்லாம் உலகத்தை ஈட்டினார்கள், பொருளை ஈட்டினார்கள், அகம்பாவத்தை தக்க வைத்தார்கள். அதுதான் இன்னைக்கு நாம் செஞ்சு கொண்டிருக்கோம். சத்தியத்தை உணரக்கூடிய ஆற்றல் எங்கே? காலையில இருந்து லோகருக்குள்ள கண்டிப்பாக ஒரு ஒரு ஜுசு ஓதக்கூடிய ஆண்கள் பெண்கள் எத்தனை நபர்கள் இன்னைக்கு நாம் இருக்கோம். குறிப்பு சூறாக்கள் ஓதக்கூடியவர்கள், தஸ்பீகள், திக்ரு ஃபிக்ருகள், செலவாத்துக்கள் ஓதக்கூடியவர்கள் எத்தனை நபர்கள் இன்னைக்கு இருக்கோம். நமது வாழ்வெல்லாம் தரிகட்டு கேள்விக்குறியாகி இழி பழி சொல்களை நோக்கி ஓடிக்கொண்டிருக்கின்றது. நம்முடைய வாழ்வின் நிலைகள் எல்லாம் தொப்பைகளை நெப்ப, சப்பைகளை நெப்ப, இரும்பு பீரலை நெப்ப, இந்த 3 தான் ஓடிக்கொண்டிருக்கு. என்ன வாழ்வுகள்! காசு இல்லைன்னா கவலைப்படுறான், காசு இல்லைன்னா அல்லாட்டம் அழுகிறான், கேட்குறான். சில பேர் இதை ஓது அதை ஓது கொட்டோ கொட்டுன்றான். ஏன்னா மலை தொட்டியா கொட்டிக்கிட்டே இருக்க? ஒன்றை மாத்திரம் நீ நினச்சிக்க, லை யுசீபனா இல்லாமா கத்தபல்லாஹு ஹுவ மௌலானா, உன் விதியில் எழுதியதை தவிர எந்த ஒரு பொருளும் உன்னை தேடி வந்து கொட்டாது. உன் விதியில் இருந்தால் வரும். நீ என்னதான் அழுது புலம்புனாலும் உனக்கு நிர்ணயித்தது தான் கிடைக்கும். உபரியாக அல்லாஹ் நாடினால் ரசூலுடைய ரஹ்மத்தும் துவாவும் பரக்கத்தும் இருந்தால் அது கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
நாம் அமல் செய்வது லில்லாவுக்காக, ரசூல் காட்டி தந்த வழியிலே செல்லும் போதுதான் நமக்கு அகல பாதைகள் பாதை விடும். இல்லையே அகண்ட பாரதம் என்று சொல்வதை போன்று சுருட்டிய நிலையாக நமக்கு மாறிடும். நாம் எச்சரிக்கையோடு வாழணும். அல்லாஹ் சொல்கிறான், பிஸ்மில்லா ரஹ்மான் ரஹீம், இன்னல்லதீன லா எர்ஜு லிகாஅனா, யார் நம்முடைய லிகாவை, நம்முடைய சந்திப்பை ஆதரவு வைத்து பிரியப்படவில்லையோ, வரலூ பில் ஹயாத்தித் துன்யா, உலகத்தை பொருத்தமாக்கி பொருந்தி, வத்தும அன்னு பிஹா, உலகத்தையும் உலகத்தின் அலி பொருள் சாதனங்களையும் பிரியம் வைத்து நிம்மதியாக ஆக்கி கொண்டார்களோ, வல்லதீனஹும் அன் ஆயாத்தினா காஃபிலூன், நம்முடைய ஆயாத்துக்கள் குர்ஆனின் சட்டத்திட்டங்களை யார் மறந்தார்களோ, மேலே கூறப்பட்ட அத்தனை ஷருத்து, உலாய்க்க மவாகுமுன்னார், அவர்களுக்கு ஒதுங்கும் இடம் நரகம்தான் அப்படின்ட்டான்ல. அல்லாவுடைய லிக்காவை ஆதரவு வைக்காதவங்க, துனியாவை பொருந்தி கொண்டவங்க, உலகத்தை கொண்டு மனைவி மக்களை கொண்டு பொருளாதாரத்தை கொண்டு காரு பங்களாக்களை கொண்டு நிம்மதி கொண்டவங்க, அது இல்லாமல் குர்ஆனை மறந்தவர்கள், காஃபிலீன் அறவே மறந்தவர்கள், குர்ஆனை தொட்டு பார்க்காதவர்கள், இவர்கள் தங்கும் இடமெல்லாம் ஒதுங்கும் இடமெல்லாம் அன்னா மாவாகும் அன்னார், அது கொழுந்து விட்டறிகின்ற கொடிய நரகம். ஏன்? பிமா கானு எக்ஸிபூன், மேல்குரிய இந்த அஞ்சையும் தான் அவங்க சம்பாதிச்சாங்க. நிம்மதி வேணும் நிம்மதி வேணும்னு அழுது கேட்டாங்க, அலைஞ்சாங்க. என்னையும் ரசூலையும் ரசூல் காட்டி தந்த வழித்தடத்தையும் மறந்தாங்க. நாம் அவர்களை சோதித்தோம், சோதிப்போம், தண்டனை வழங்குவோம் என்று அல்லாஹ் சொல்கிறான். அடுத்த ஆயத்தில் சொல்கிறான், இன்னல்லதீன ஆமனும், ஈமான் கொண்டு உறுதி கொண்டு நன்னடத்தை உள்ள நல்ல பல அமல் செய்த வாமிலு சாலிஹாத், நம்பிக்கை கொண்ட நல்லடியார்கள் மூமின் மூமினாத்துக்கள், எஹ்தீஹும் ரப்புஹும், அல்லாஹ் அவங்களுக்கு ஹிதாயத்து செய்வான், நேர்வழி காண்பிப்பான். பி ஈமானிஹிம், இவங்க எந்த தரத்தை கொண்டு எந்த அளவுக்கு அல்லாஹ் ரசூலை நம்புகிறாங்களோ அந்த அளவுக்கு இவங்களுக்கு ஹிதாயத்து இருக்கு, பாதைகள் திறக்கும்.
தஜ்ரி மின் தஹ்தில் அன்னார் ஃபி ஜன்னாத்தின் நயீம், இவர்களுக்கு ஒதுங்கக்கூடிய இடம் நியமத்து செய்யப்பட்ட சொர்க்கம். அதற்கு கீழால் நதிகள் ஏசிகள் குழு குழுண்டு ஓடிக்கொண்டிருக்கின்றான். நமக்கு ஏசி தலையெழுத்து தலைமையில் இருக்குது, அது நெருப்பு, கொஞ்சம் சூடானா பட்டுன்னு வெடித்து எரிய ஆரம்பிச்சிடும். ஆனால் அல்லாஹ்வுடைய ஏசி பூமிக்கடியில் இருக்குது, நாம் குண்டிக்கடியில் பூமிக்கடியில் இருக்குது சொர்க்கத்தில். அது எப்படி இருக்குன்னா தஜ்ரி மின் தஹ்தில் அன்ஹார், அந்த தடாகங்கள் ஹவுலுல் கௌசருடைய மனிதர்கள் புழங்கக்கூடிய நியாமத்திற்குரிய குளுமையூட்டக்கூடிய அந்த நீர் ஓடிக்கொண்டிருக்கும் தடாகம். ஃபி ஜன்னாத்தின் நயீம். அது மட்டுமல்ல, நியாமத்து செய்யப்பட்ட பல சுகண்டிகள் அங்கே இருக்கு மூமின்களுக்கு. அந்த இடத்தில் தஅவாஹும் ஃபீஹா, மூமின்கள் மூமினாத்துக்களை அழைக்கப்படும், நீங்கள் இங்கே வாங்க. சுபஹானக்கல்லாஹும்ம, இந்த மக்கள் சொல்லுவாங்க, என்னுடைய இரட்சகனை உண்மை தூய்மைப்படுத்துகின்றோம். தஹியத்துஹும் ஃபீஹா சலாம். இங்கே தூய்மைப்படுத்துகிறாங்க பார்த்தீங்களா, சுப்ஹானல்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹ் அக்பர்னு. அதுக்கு பகரமாக அல்லாஹ் அவங்களை அழைக்கிறான், உங்களுக்கு காணிக்கை உண்டாகட்டும், உங்கள் மீது சாந்தி உண்டாகட்டும், வாருங்க. வாஹிர் தஅவாஹும் அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். உங்களுடைய இரட்சகனாகிய அல்லாஹ்வை புகழ்ந்து ஹம்து செய்து தஸ்பீ செய்து திக்ர் பிக்ர் செய்து நீங்கள் இந்த இடத்தை அடைவதற்காக நீ முயற்சித்தீர்களே, உங்களுக்கு அப்பேற்பட்ட நியமத்திற்குரியது நான் தர்றேன். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ்வுடைய நியமத் மானிட சமூகத்தில் எந்த அளவுக்கு உயரிய அந்தஸ்தை பெற்றிருக்கு என்பதை இங்கு நாம் சிந்திக்கணும். அல்லாஹ் இந்த முன்னால் கூறிய இரண்டு ஆயத்திலும் நரகவாதிகளை பற்றி சொல்கிறான். நரகத்தின் நோக்கமே பாவிகளுக்காக, நரகத்தின் தண்டனையே அல்லாஹ்வை ரசூலை மறுத்த மறந்தவர்களுக்காக. இருவரில் ஒருவரை மறுத்தாலும் மறந்தாலும் தண்டனை தண்டனை தான். ஆனால் சொர்க்கவாதிகளை பார்த்து அழைக்கிறான், நீங்கள் இந்த உலகத்தில் எனக்காக கஷ்டப்பட்டீங்க, தஸ்பீ செஞ்சீங்க, திக்ர் பிக்கர் செஞ்சீங்க, குர்ஆன் ஓதுனீங்க, எல்லாம் எனக்காக ரசூல் சொன்ன பிரகாரம் செஞ்சீங்க. வாஹிர் தாவாகும் அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். மகா திருப்தியோடு ஹம்தோடு நான் உங்களை அழைக்கிறேன், வாங்க. நீங்கள் என்னை ஹம்து செஞ்சீங்க, நானும் உங்களுக்கு ஹம்தோடு அழைக்கிறேன், நீங்கள் வந்து சோனபதியில் தங்குங்கன்று அல்லாஹ் அவர்களுக்கு அழைப்பிட்டு கெஞ்சி அவர்களுக்கு ரஹ்மத்தோடு அழைக்கிறான்.
ஒரு பொண்ணு மாப்பிள்ளை வாங்க வாங்கன்னு அழைக்கிற மாதிரி. அதில் இன்னும் பல்வேறான நியமத்துக்கள். இந்த நியமத்துக்களை நாம் எப்படி அடைவோம், அடைய முடியும், அடைந்தால் நாம் அதை இழக்கக்கூடாது என்பதையெல்லாம் இது போன்றுள்ள ஆயாத்துக்கள் நமக்கு எச்சரிக்கை செய்து கொண்டிருக்கின்றது. அல்லாஹுவின் நல்லடியார்களே, தினமும் குர்ஆனை ஓதுவோம், கடமைகளை செய்வோம், ஐங்கால தொழுகைகளையும் நாம் ஜமாத்தோடு நிறைவேற்றும். ஆண்கள் பெண்கள் இல்லங்களிலே தொழுவோம், சிறார்களுக்கு மார்க்கத்தை கற்றுக் கொடுப்போம், செல்போன்களை தூக்கி எறிவோம், ஷைத்தானின் உலாவுதலில் மடியில் கொஞ்சி விளையாடக்கூடிய அந்த ஷைத்தானை நாம் உதறி தள்ளுவோம். அவுது பில்லாஹி மின் ஷர்ரி ஷைத்தான் ரஜீம் வபி ஹமசாத்தி ஷைத்தான் ரஜீம். அல்லாஹும்ம அக்ஃபிர் லனா துனூபனா ஹதாயானா குல்லஹா யா ரப்பல் ஆலமீன். அல்லாஹும்ம அர்ஹம்னா பிரஹ்மத்திக யா அர்ஹமர் ராஹிமீன். அல்லாஹும்ம அஅதினா வஆஃபினா வர்சுக்னா வஜ்புர்னா பில் அஅமாலி ஸாலிஹா என்று அல்லாஹ்விடத்தை நாம் கெஞ்சி நிஅமத்தை பெற்று உலகத்தின் தரித்திரியத்தை எட்டி உதைத்து உலகமும் உலகத்தில் அடங்கிய அழிப்பொருளையும் நாசப்பொருளையும் நாம் பிரிய வைக்காமல் அல்லாஹையும் ரசூலையும் அல்லாஹ் ஏவிய அந்த குர்ஆனையும் மாநபி கற்றுக் கொடுத்த ஹதீஸையும் அஜ்மா கியாஸின் அடிப்படையில் விளங்கி நாம் நல்லதோர் அமல் செய்ய அல்லாஹ் நமக்கு விளக்கத்தை தரட்டும். யா அல்லாஹ், எங்களுடைய அனைத்தையும் உனக்கும் ரசூலுக்கும் உரியதாக ஆக்கிவை, நீயும் ரசூலும் வழிகாட்டியதாக எங்களுக்கு வெற்றியாக ஆக்கிவை, உன்னையும் ரசூலையும் கொண்டு நாங்கள் வெற்றி பெற்ற சாலிஹீன்களோடு ஆக்கிவை. வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அஸ்லிம் தஸ்லிம். ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹஸனா வஃபில் ஆখিরাতি ஹஸனத்தன் வகினா அஸாபன்னார். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஃபத்தபிஊனி அலல் இஸ்லாம் வஅதூனி மினல் முஸ்லிமீன்.